தலைவர் குழி பறிச்சுக்கிட்டு இருக்காரு. குழி எதுக்கு பறிக்கிறாருன்னு தெரியல. ஆஹா, நீதாயா மனுஷன் ஆய் போகிறதுக்கு குழியை பறித்து அதை மூடுறாரு. மூடுவாருன்னு நினைக்கேன். இல்லை மனுஷனை மாதிரி அப்படியே போட்டுட்டு போகிறானான்னு தெரியல. ம் பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு. ஆ, ஐந்தறிவு விலங்குன்னு சொன்னோம். இது ஐந்தறிவு, இதுதான் ஆறறிவு. பார்ப்போம் தலைவர் என்ன பண்ணுறாருன்னு. ஆய் போயிட்டு அதை மூடுறாரா? ஆ, இவ மூடிட்டார்ரா. நீ இல்லையா உண்மையான ஐந்து ஆறறிவு? மனுஷனுக்கு தான் ஆறு அறிவுன்னு சொல்லுவான், இல்லை உனக்கு தான் ஆறு அறிவு. ஓகே பாய், வேலை முடிஞ்சது, கிளம்பு.